மாம்,
என்னடா?
நான் வரும்போதே நோட் பண்ணேன், நீங்க ஏதோ யோசிச்சுட்டே இருந்தீங்களே, என்ன விஷயம் அது?
பரவாயில்லடா, நான் என்ன யோசிக்கிறேன் ஏது யோசிக்கிறேன்லாம் கவனிக்கிற.
மாம், நான் யூஎஸ்ல எல்லாரையும் மூஞ்சியை பார்த்தாலே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன். நீங்க எதையோ மனசுக்குள்ளார போட்டு குழப்பிட்டு இருந்தீங்க, அது நல்லாவே தெரிஞ்சுது. அதனாலதான் என்ன ஏதுன்னு கேட்குறேன். என்னாச்சு மாம்?
அதை ஏன்டா கேட்குற? உன் தம்பி இன்னைக்கு பண்ணுறதெல்லாம் பார்த்தா வினோதமாக இருக்கு.
யாரு, முரளியா?
ஆமாண்டா.
என்ன பண்ண அப்படி?
ஏண்டா உன்கிட்ட கூட சண்டை போட்டிருக்கான்ல, முன் வாசல் வழியாக நான் தான் முதல்ல வருவேன் அப்படி இப்படின்னு.
எதுக்குமா? ஆமா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பின் வாசல் வழியாக வந்துக்கிட்டு இருக்கான்டா.
சரி விடுங்கம்மா, ஏதாவது அந்த சைடு வந்திருப்பான், அதனால இந்த சைடு என்ட்ரி கொடுத்துருப்பானோ என்னமோ.
அதெல்லாம் விடு, அவனுக்கு பன்னீர் பட்டர் மசாலாலாம் பிடிக்கவே பிடிக்காதுல்ல.
ஆமா.
திடீர்னு பன்னீர் பட்டர் மசாலா வேணும், சப்பாத்தி வேணும், எனக்கு போட்டு தாங்க பசிக்குதுங்கிறான்.
பாரா, ஒருவேளை என் கூட சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கும் வாசனை பிடிச்சிடுச்சோ?
என்னன்னு எனக்கு தெரியலடா.
சரி மேற்கொண்டு சொல்லுங்க.
அதுவும் ரெண்டு பிளேட்டில் தனித்தனியாக வேற கேட்குறான்டா.
ரெண்டு பிளேட்ல கேட்குறானா?
ஆ, இப்போ டவுட் வருதா இப்போ டவுட் வருதா? சாப்பிட்றவன் ஒரு பிளேட்டில் சாப்பிட வேண்டியதானே, எதுக்காக ரெண்டு பிளேட்டில் கேட்கணும்? எனக்கு அவன் சொல்லும்போது பயங்கர டவுட்டு.
சரி, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு யாரையோ கடத்திட்டு கொண்டு வந்து வச்சிருக்கானோ என்னன்னே தெரியலடா.
மா
அதுவும் ஒரு பொண்ணாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மா, இவனுக்கெல்லாம் பொண்ணு செட் ஆகுங்கிறீங்க?
ஆகுமே, அவன் என்னைய மாதிரி பளபளன்னு வெள்ளையால இருக்கான். அதுவும் இல்லாம ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம், அவன் கிருஷ்ணர் நட்சத்திரம்டா. அப்படி இருக்கும்போது பொண்ணுங்க சுத்தி வராமையா இருக்கும்?
ஆமாம்மா, வருந்தான்.
எனக்கு என்னமோ தோணுது, ஏதோ லவ் பண்ற பொண்ணை தான் கூட்டிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். சாப்பாடு வேணும்ல, அதான் ரெண்டு பிளேட்ல கேட்டிருக்கான்.
அம்மா, ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. லவ் பண்ணுற பொண்ணாக இருந்தா ஒரே பிளேட்டில் தானே ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. ஏன் அவன் ரெண்டு பிளேட்டு கேட்டான்?
ஆமால, இந்த ஆங்கிள் நான் ஏன் யோசிக்காம போயிட்டேன்
எனக்கு தெரிஞ்சு அங்கே யாரும் கிடையாது. இவன் உங்களை சும்மா வெறுப்பேத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படிங்கிற?
ஆமாம்மா, என்கிட்ட கூட சொன்னான், எப்போ பார்த்தாலும் நீங்கள் எனக்கு பிடிச்சது தான் செய்றீங்கன்னு.
என்னன்னு? ஏண்டா அவனுக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டால் தானே நான் செஞ்சு தர முடியும்.
அது எப்படிம்மா எனக்கு பிடிச்சது மட்டும் உங்களுக்கு தெரியுது, அவனுக்கு பிடிச்சது உங்களுக்கு தெரியலையா?
தெரியும்டா, அவன் எங்க கூடவே தானே இருக்கான். நீ அப்பையிலேருந்து என் கூட இல்லவே இல்லை, அதனால தான் உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அது பொறுக்கலையா அவனுக்கு?
எனக்கு தெரிஞ்சு அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஓவர் திங்கிங்லாம் பண்ணாமல் பேசாமல் போய் படுங்க.
டேய், நீ சாப்பிடல?
நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் மாம்.
அப்படியா? அப்போ சரி. நீ என்ன சாப்பிடலையோன்னு நினச்சி நான் என்ன சாப்பிடவே இல்லை.
அச்சோ,
சரிடா, யாரா அந்த பொண்ணு ஜீவா?
எதுக்குமா?
இல்லை, நீ வந்த நாள்லேருந்து நீயும் பேசுகிற, அவரும் பேசுகிறாரு. அந்த பொண்ணை வீட்டுக்கு வர சொல்லுவேன், நானும் அந்த பொண்ணை பார்த்துக்கிறேனே.
நல்லா இருக்கே கதை.
ஏன்டா வீட்டுக்கு தானேடா கூப்பிட்டேன்.
ஆ, வீட்டுக்கு வந்து இத்தே பெரிய வீட்டை பார்த்துட்டு அவ நீ யாருன்னு என்னை சந்தேகப்படுறதுக்கா? நீயே என்னை காட்டி கொடுத்துருவ போலமா.
ஆமாம்ல, அந்த ஆங்கிள் நான் யோசிக்கவே இல்லை. ஆனால் என்னமோ அந்த பொண்ணை எனக்கு பார்க்கணும் போல தோணுது. ப்ளீஸ்டா கூட்டிகிட்டு போய் காமிக்கிறியா?
ட்ரை பண்ணுறேம்மா.
இல்லை, அந்த பொண்ணு எதுவும் உனக்கு பிடிச்சிருக்கா?
ஏம்மா கேட்குற?
பிடிச்சிருக்குன்னா அம்மாட்ட சொல்லிடு, நான் அப்பாவை கூப்பிட்டு வச்சு பேசிடுறேன்.
பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டேன்,
அப்போ பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குதான். ஆனால் அது லவ்வா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலம்மா. ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம்ல.
எனக்கு என்னமோ பயமாக இருக்குடா. ரெண்டு ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். ஒருத்தன் என்னடானா கிறுக்க நாட்டம், ரெண்டு பிளேட்டில் எனக்கு சப்பாத்தி வச்சு கொடுமாங்கிறான். இன்னொருத்தன் என்னன்னா கடையில் வேலை பார்க்குற பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற. கடைசி வரைக்கும் நான் பார்க்குற பொண்ணை எவனுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க போலயே.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா,
என்னமோ வீட்டுக்கு நல்ல மருமகளை கூட்டிகிட்டு வந்தால் சரிதான்.
அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு போய் படுங்க.
நீ படுக்காமல் இங்கே என்னடா பண்ண போகிற?
எனக்கு கொஞ்சம் ஃபோன் பேச வேண்டி இருக்குமா.
ஃபோனா? யார்கிட்டடா பேச போகிற?
அம்மா, ஒரு கிளைண்ட்டு கிட்ட தாம்மா பேச போகிறேன்.
அப்படியா? நான் கூட ஜீவா கிட்டேயோ நினச்சேன்.
சபா, எதையாவது நினச்சிக்கிட்டே இருக்காதீங்கம்மா, போய் சாப்பிட்டுட்டு தூங்குங்க.
ஆ சரிப்பா.
இந்த பயலை காப்பாத்துறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ண வேண்டியதாக இருக்கு. நல்ல வேளை ஃபோன் அடித்து முன்னாடியே சொன்னான். இல்லைன்னா அம்மா போடுற டவுட்டுக்கெல்லாம் நம்மளால கிளியரே பண்ண முடியாதுப்பா. லூசு பைய அவளை கூட்டிகிட்டு வந்து ரூமில் வச்சிருக்கான். வீட்டில் கொண்டு போய் விட்டுருந்தா அமைதியாக முடிஞ்சிருக்கும். என்னமோ என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம்.
எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில், கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில், கண்ணுக்குள் இமையாக இருக்கின்றாள், நெஞ்சுக்குள் இசையாக துடிக்கின்றாள், நாளைக்கு நான் காண வருவாளோ.
அபி, ஆ இதோ வரேன். வாடா.
இவங்க தானே அந்த மேடம்? ம் ஆமாண்டா. ரொம்ப வலியுது, தொடச்சிக்கோ. என்னடா நீ? ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஏன்டா இவளை அந்த பூர்ணி வீட்லயாவது விட்டுட்டு வந்திருக்கலாம்ல. பெரிய ஹீரோ மாதிரி இங்க கூட்டிட்டு வந்திருக்க. வேற வழி தெரியலடா. அப்போதைக்கு உன் மூளை வேலை செய்யலன்னு சொல்லு. அது என்னன்னு தெரியல. இவளை எப்படியாவது சேவ் பண்ணணும்னு தான் நான் இங்க கூட்டிட்டே வந்தேன். இந்த நிலைமையில அவளை அங்க விட்டுட்டு வந்தேன். பாவம் அவ. புரியுது. உங்க எல்லாரையும் விட்டுட்டு பூர்ணி எங்க போனா? அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. சாப்பிட்டுட்டு நான் தான் பில் பே பண்ணேன். ரெஸ்ட் ரூம் போறேன்னு போனவ ஆளையே காணாம். அப்புறமா இவளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவங்க அம்மாட்ட சொல்லிடுன்றதுக்காக ஃபோன் அடித்தேன். ஃபோன் பேசினாளா? ஆ பேசுனா. நான் சொன்னேன் விவரத்தை. அப்புறம் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வச்சுட்டாடா. எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு தெரிஞ்சு கீதா உன் கூட பேசுறது அவளுக்கு எதுவும் பிடிக்கலையோ என்னமோ. சேச்சே அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லடா. அடி நீயே நல்லா திங்க் பண்ணி பாரு. அவ அங்கதானே இருந்திருக்கணும். ரெஸ்ட் ரூம் போறேன்னு போனவ இன்னும் ஆளை காணாமே. நீ ஏதாவது ஒரு ஃபோனாவது பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஆமா, ஆனா அவ அந்த மாதிரி இல்லடா. ஏன்னா கீதா அவளோட ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அந்த மாதிரி அவளாம் நினைப்பாளா என்ன? நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். ஆமா, அந்த பொண்ணு சாப்பிட்டுச்சா? ஆ சாப்பிட்டாடா. நீ சாப்பிட்டியா இல்லையா? ம் நானும் ஒரு ரெண்டு சப்பாத்தியை மட்டும் சாப்பிட்டேன். ஆமா, பன்னீர் பட்டர் மசாலா கேட்டியாமே? ஆமாண்டா, அவளுக்கு பிடிக்கும். பாருடா, கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்டாட்டிக்கு பிடிச்சதெல்லாம் உனக்கு தெரியுது. டேய் சும்மா இருறா, நீ வேற. சரி சரி, என்ஜாய் என்ஜாய். எங்கடா நான் தரையில படுத்திருக்கேன், முதுகு வேற வலிக்குது. இன்னைக்கு ஒரு நாள் தானேடா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஆமா, கேட்க மறந்துட்டேன். அம்மாவுக்கு என் மேல சந்தேகம் எதுவும் வரல இல்ல? என்னடா நான் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன் தெரியுமா? யாரு நீனு? யா கிழிச்ச. ஏன்டா? அம்மா நீ வந்ததுல இருந்து நோட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லி சொல்லி டவுட் கேட்குறாங்க தெரியுமா? ஏதோ முன்னாடியே நீ ஃபோன் பண்ணி சொன்னதுனால இதெல்லாம் சமாளிக்க முடிஞ்சுது. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? அச்சோ, அம்மாவுக்கு என் மேலே டவுட் வந்துருச்சா? டவுட் எல்லாம் ஒன்றும் வரல. அப்புறம் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? ம் நீ ரூம்ல ஒரு பொண்ணை பதுக்கி வச்சிருக்கேன்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. என்னடா சொல்ற? பின்ன என்னடா, நீ பண்ணி வச்சிருக்க வேலை அப்படி. சரி சரி, என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுறா. இப்போ வரைக்கும் காப்பாத்தி விட்டுருக்கேன். நாளைக்கு காலையிலயும் இதே மாதிரி அம்மா கண்ணில் பற்றாம சீக்கிரமா போய் காலேஜில் சேர்த்துரு. ம் சரிடா. ஏய், அப்புறம் இன்னொரு விஷயம். ஆ சொல்லுடா. காலையில சாப்பாடு வேணும்னு அவளுக்கு சாப்பாடெல்லாம் வெளியில வாங்கி கொடுத்துரு. சும்மா அம்மாவெல்லாம் செய்ய சொன்னீங்கன்னா அப்புறம் ரொம்ப டவுட் வரும். சரி சரி, நான் சீக்கிரமாவே கொண்டு போய் விட்டுறேன். ம் சரிடா, நான் போய் படுக்கிறேன். பத்திரமா பார்த்துக்க அந்த பொண்ணை. நான் பார்த்துக்கிறேன்டா, நீ போ. சரி பாய்டா, குட் நைட். ஆ good night.
மனசுல என்ன ஆகாயம், தினம் தினம் அது புதி போடும். ரகசியத்தை யாரு அறிஞ்சா, அதிசயத்தை யாரு புரிஞ்சா? ஆலம் விழுதிலே ஊஞ்சல் ஆடும் கிளியெல்லாம்.
மூடும் செரகிலே மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமலே.
நான் சத்தியமா இதெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல தெரியுமா? நீ என் ரூம்ல, அதுவும் என் கூட, என் பெட்டு மேல நீ படுத்திருக்க. எனக்கு பிடிச்ச பொண்ணு. இதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு. முழிச்சு பார்த்தா ஐயோ ஐயோன்னு கத்தாம இருந்தா சரிதான். அப்படி நீ என்னதான் சாப்பிட்டுப்பேன்னு தெரியல. சாப்பிட்டதுனால தான் நீ என் ரூமுக்கே வந்திருக்க. இல்லைன்னா நீ வரமாட்ட. கெட்ட விஷயத்துலயே நல்ல விஷயமும் நடந்திருக்கு. ஆனா அந்த கெட்ட விஷயம் யாரால நடந்துச்சுன்னு தான் எனக்கு புரியல. என்ன ஏதுங்கிறத நாளைக்கு தான் விசாரிக்கணும். ராஜா சொல்ற மாதிரி பூர்ணி மேலதான் தப்பா இருக்குமா? எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி விடியட்டும், என்ன ஏதுன்னு கேட்போம். அப்பா, நான் அமிர்தா மேரேஜை பற்றி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
என்னப்பா?
இல்லைப்பா, இப்படியே விட்டோம்னா நம்ம குடும்ப மானம் தான் போவோம். நேற்றே கடையில் ரெண்டு மூணு பேர் என்கிட்ட வந்து கேட்டுட்டாங்க, அமிர்தா யாரையோ லவ் பண்ணுறாளாமே அப்படி இப்படின்னு.
என்னப்பா சொல்கிற?
ஆமாம்மா, அதனால தான் நான் சீக்கிரமாக முடிவெடுக்க வேண்டியதாயிடுச்சு.
சரிப்பா, இப்ப என்ன முடிவு எடுத்திருக்க?
அது வந்துப்பா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாப்பிள்ளை பார்த்தோம்ல, பைப்பு கடை மாப்பிள்ளை.
ஆமாப்பா, அதுதான் உத்தரவு கொடுக்கலையே.
உத்தரவு கொடுக்கலதான்ப்பா. எதுக்கும் நம்ம குலதெய்வத்துக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே. முருகன் உத்தரவு கொடுக்கலன்னா என்ன, மாரியம்மன் உத்தரவு கொடுத்தா செய்ய வேண்டியதானே. என்னம்மா, நான் சரியாக தானே யோசிச்சிருக்கேன்?
ஆமாப்பா, மாரியம்மன் உத்தரவு கொடுத்தா செய்யலாம் தான்.
அதனால தான்மா மாரியம்மன்ட்ட உத்தரவு கேட்டேன்.
ஆ, என்ன வந்துச்சுப்பா?
உத்தரவு கொடுத்துருச்சு. அந்த மாப்பிள்ளைக்கே பேசி முடிச்சிடலான்னு முடிவெடுத்திருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இவர் எதுக்கு இதுங்கள்ட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு? பிள்ளைய அப்படியே ஒழுங்கா வளர்க்குற மாதிரி தான். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இதுங்க ரெண்டு தான். சரி, இன்னமும் இதுங்களை கேட்டுக்கிட்டே முடிவெடுக்கிறாரு. என்னத்த சொல்ல?
அப்பா.
உனக்கு எது சரின்னு படுதோ அதையே பண்ணுப்பா. என்னதான் இருந்தாலும் அவ ஓன் பொண்ணு, நாங்க எதுவும் சொல்றதுக்கு இல்லப்பா.
அம்மா.
அவர் சொன்னதே தான்ப்பா நானும் சொல்கிறேன். உனக்கு சரின்னு படுறதை நீ பண்ணு.
சரிம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட பேசுகிறேன். இன்னைக்கே பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டுமா?
உன் இஷ்டம்பா.
ஆ சரிப்பா. கஸ்தூரி.
ஆ சொல்லுங்க.
நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்கள்ட்ட பேசிட்டு சொல்கிறேன். எதுவும் பலகாரம்லாம் பண்ணுறதா இருந்தால் பண்ணி வச்சிரு.
ஆ சரிங்க, நீங்கள் பேசிட்டு சொல்லுங்க.
ஆ சரி கஸ்தூரி.
ஏங்க?
ஆ சொல்லு மீனாட்சி.
சேகர் பண்ணுறது சரியாங்க? எனக்கு என்னமோ மனசு உறுத்தலாவே இருக்கு.
என்ன பண்றது? என்ன பேசினாலும் அவன் பொண்ணு, அவன் அப்படிதான் பேசுவான். நம்ம அமிர்தாக்காக பேசினாலும் கூட இருக்கிற உன் மருமக சும்மா விட மாட்டா.
என்னங்க இது? நம்ம வளர்த்த பொண்ணுங்க, நம்ம என்ன ஏதுன்னு கேட்கறது இல்லையா?
கேட்டு அவன்கிட்ட வாங்கி கட்டிக்க போறியா? ஏற்கனவே நம்மளதான் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு நம்ம தான் லவ் பண்ண சொல்லி கொடுத்தோன்ற அளவுக்கு அவன் பேசுறான். வேற என்னத்த பேச சொல்ற?
இல்லைங்க, இருந்தாலும் அமிர்தா முருகன் உத்தரவு கொடுக்காம எப்படிங்க?
என்ன பண்றது? மாரியம்மன் உத்தரவு கொடுத்துருச்சுல்ல, அதை வச்சுதானே இப்ப பண்ண போறான். எல்லாத்தையும் கடவுள்கிட்டே விட்டுருவோம். எதா இருந்தாலும் அவ பாத்துப்பா.
பாவம் என் பேத்தி அமிர்தா தான் கஷ்டப்படுவாளான்னு தோணுது.
அதெல்லாம் எதுவும் நடக்காது. நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
என்ன மீனா அது, எப்ப பார்த்தாலும் லீவு போட்டுக்கிட்டே இருக்க? இந்த வாரத்துல எத்தனை நாள் லீவு போட்டுட்ட? அம்மா, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைம்மா, அதனால தாம்மா வர முடியல. அதை ஃபோன் பண்ணி சொல்லணுமா இல்லையா? எவ்வளோ பாத்திரம் சேர்ந்து போய் கிடக்கு. இப்போ அம்புட்டையும் தூக்கி போட்டு நான் தான் விளக்கணும். முன்னாடியே சொல்ல மாட்டியா ஒரு வார்த்தை? அம்மா, சொல்லலான் தான் நினச்சேன், ஃபோனில் காசு இல்லைம்மா. என்ன மீனா நீ, ச்சே, எல்லாம் என் தாலியை தான் ஆக்குறீங்க. எப்போ பாரு லீவை போட்டுட்டு இலவு குட்டிக்கிட்டு இருக்க. வை மீனா ஃபோனை. இனிமேட்டு ஏதாவது அட்வான்ஸ் அட்வான்ஸ்ன்னு கேட்ட அப்புறம் இருக்கு உனக்கு. ஆமா, நாளைக்கு வருவியா இல்லை நாளைக்கும் டொக்கு போட்டுருவியா? நாளைக்கு வந்துடுவேம்மா. பாப்பாவுக்கு சரியானோடனே அவர்கிட்ட விட்டுட்டு நாளைக்கு வந்துடுறேம்மா. என்னமோ சொல்ற, நாளைக்கு விடிஞ்சாதான் தெரியும். அப்ப என்ன காரணத்தை சொல்றியோ என்னமோ. இல்லைம்மா, கண்டிப்பாக வந்துடுறேன். சரி சரி, ஃபோனை வையி. என்னம்மா இந்த மீனா புள்ள பாருடி, அடிக்கடி லீவை போடுறா. நம்ம என்ன சும்மாவா அவளுக்கு சம்பளத்தை தூக்கி கொடுக்க முடியும்? ஆமாம்மா, வர வர விளக்குறதும் சரியில்லை. விளக்குறது எது விளக்காதது எதுன்னு தெரியவே இல்லை தெரியுமா? என்னத்தை தான் பண்றது, வேற ஆளு வேலைக்கும் வர மாட்டேங்குதுங்க. இவளையே வச்சு சமாளிக்க வேண்டியதா இருக்கு. நீ மீனாவை வீட்டை விட்டு துரத்த மாட்டேன்ற நினப்பு, அதனாலதான் இந்த வாரத்துல ரெண்டு மூணு நாள் லீவ் போட்டுருச்சுடி. இப்ப பார்த்தா இன்னைக்கும் லீவு. லீவுன்னு முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, சொல்லாம அவ பாட்டுக்கு இருக்கா. சரி வருவாளா இல்லையான்னு நான் போன் அடிச்சு கேட்டா இல்லம்மா வரமாட்டேங்கிறா. இல்லை எனக்கு ஒன்றும் புரியல, நம்ம வீட்டாளுங்களா இல்லை அவ வீட்டாளுங்களா? நான் உன்னை அன்னைக்கே சொல்லிட்டேன், நீ வச்சிருக்கிறவ தான் அந்த மாதிரி இருக்குன்னு. வேலைக்காரிய வேலைக்காரி மாதிரி நடத்திருக்கணும். நீனு ரொம்ப இடம் கொடுத்துட்டமா, அதாம்மா அவ ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஆமாண்டி, இனிமே நீ சொல்ற மாதிரி தான் பண்ணணும். தேவைப்படும் போது காசு வேணும்னு கேட்க மட்டும் தெரியுதுல்ல, லீவுன்னு ஃபோன் அடிச்சு சொன்னா என்னவா? அவ்வளோ திமிரு எல்லாம் நம்மளுக்குன்னு வந்து வாக்கிதுங்க. இப்போ அம்புட்டு கொள்ள பாத்திரத்தையும் நம்ம தான் வளர்க்கணும். என்ன பண்றது? அம்மா நான் சொல்றேன்னு கேளு. என்னடி, நாளைக்கு வருவாளா மாட்டலா? நாளைக்கு வருவா. தேவையான பாத்திரத்தை மட்டும் நம்ம விளக்கிட்டு மீதி பாத்திரத்தை அப்படியே போட்டு வை, நாளைக்கு வந்து விளக்கட்டும் அப்படிங்கிற. இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் அப்படிதாம்மா பண்ணணும். நீ எல்லாம் கருணையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வையி. ஆமா ஆமாடி, நீ சொல்றதும் சரிதான். அப்புறம் இன்னொரு விஷயமா. என்னம்மா? அவர் ஊர்ல இருந்து வந்துட்டாருமா, நாளைக்கே கிளம்பி வர சொல்றாரு. அப்படியா? மாப்பிள்ளைய இங்கே வந்துட்டு போக சொல்லுவேன். நான் சொல்லி பார்த்துட்டேம்மா, அவர் இங்கே வந்துட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், அதனால நீ வந்துரு, எப்போதும் கோயிலில் போய் தானே ஏறுவோம், அங்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாருமா. ஏண்டி புள்ளைய தூக்கிக்கிட்டு அவ்வளோ தூரம் நடந்தே போவியா? வேற வழி? ஏன் ஒரு எட்டு வீட்டுக்கு வந்துட்டு போனா என்ன? வீட்டுக்கு வந்து அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு நீ சொல்லுவ, அப்புறம் ட்ரெயினுக்கு லேட் ஆயிரும்லம்மா, அதனால தான் சொல்றாங்க. நீ ஒண்ணுடி, அவர் சொல்றான்னு அப்படியே கேட்டுக்கிட்டே கடை. வீட்டுக்கு வந்துட்டு போங்கன்னு ஒரு ரெண்டு அதட்டு அதட்ட வேண்டியதானே? ஏன் பொண்டாட்டி புள்ளைய வீட்டுக்கு வந்துட்டு கூட கூட்டிட்டு போக மாட்டாராமா? நான் சொல்றேன் கேளு, நீ அங்கெல்லாம் போவாத, ஒழுங்க மரியாதையா வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போக சொல்லு. சரிம்மா.
யாரும்மா ஃபோனு? குணசேகர் தான் அடிக்கிறாரு. என்ன ஏதுன்னு கேளுமா, என்ன ஏதுன்னு கேளுமா. ஹலோ,
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்லைக்கா, பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஜாதகம் ஒன்பது பொருத்தம் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் ஏதோ சாமி உத்தரவு கொடுக்கல வேணான்னு சொல்லிட்டீங்களே.
ஆமாக்கா, அப்போ இருந்த காலத்தில் உத்தரவு கொடுக்கல, இப்போ கேட்டோம் உத்தரவு கொடுத்துருச்சு. அதனால தான் மாப்பிள்ளை வீடு கேட்கலான்ட்டு ஃபோன் அடித்தோம்.
ஓ அப்படிங்களா, சரிங்க.
உங்களுக்கு சம்மதம்னா இன்னைக்கே கூட பொண்ணு பார்க்க வாங்க.
எங்களுக்கு முழு சம்மதங்க. நீங்கள் தான் வேணாம் வேணான்னு சொன்னது. இப்போ நீங்களே ஓகே சொன்னீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க, கண்டிப்பாக இன்னைக்கு வந்துடுறீங்களா?
சரிங்கண்ணே, இன்றைக்கி நல்ல நாள் தானே, ஒரு பதினோரு மணிக்கு வரட்டுமா?
ஆ சரிங்க, பதினோரு மணிக்கு வந்துருங்க. அப்போ நான் ஃபோனை வச்சுட்டுமா?
ஆ சரிங்க. என்னங்க?
அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. பதினோரு மணிக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம். நீ போய் அமிர்தா கிட்ட சொல்லி ரெடியாக சொல்லு.
ஆ சரிங்க.
அப்படியே பெரிய பாப்பாவையும் கூப்பிட்டு விட்டுரு.
எதுக்குங்க தேவையில்லாமல் பெரிய பாப்பாவெல்லாம்? அவள் அன்னைக்கு தான் வந்து அலைஞ்சு கிளஞ்சிட்டு போனா. இவங்களுக்கு நம்மளே பார்த்துப்போம்.
அப்படிங்கிறியா?
ஆமாங்க, எதா இருந்தாலும் பார்த்து அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம்.
சரி கஸ்தூரி.
சரி இந்தாங்க காஃபியை குடிங்க.
ஆ கொண்டா.
அடியே அமிர்தா, இனிமே தாண்டி உனக்கு ஆப்பு ரெடியாக இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கல்ல? இதோ வரேன். உன்னை பொண்ணு பார்க்க பதினோரு மணிக்கு வராங்க. சீக்கிரமா ரெடி ஆயிடு. சிரிச்சுக்கிட்டு இருக்க மூஞ்சி நான் இப்போ இதை சொல்லவும் எப்படி மூஞ்சி போகிற போக்க நான் பார்க்கணும்ல. இதோ வந்து சொல்கிறேன். எனக்கு தான் ஒரே சந்தோஷமா இருக்கு. உனக்கு நடக்க போகிற கல்யாணத்தை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. அம்மா என்னாச்சு? அன்னைக்கு பேசினோம்லடி அந்த பொண்ணு அமிர்தா. ஆமாம்மா, அவங்க அப்பா தான் பேசினாரு. இப்போ ஓகேவா, சாமி உத்தரவு கொடுத்துருச்சான், இன்னைக்கே பொண்ணு பார்க்க வரலாம் அப்படின்னு சொல்றாங்கடி. நான் அப்பவே சொன்னேன்ல இந்த பொண்ணு தான் முடிய போகுதுன்னு. ஆமாண்டி, நான் அதை நினைச்ச கூட பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இவனுக்கு என்ன ஒரு மூணு மாசத்துலேயே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பொண்ணே வந்து முடியும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆமா ஆமா, நான் நாளைக்கு தானே போறேன், இன்னைக்கு தானே பொண்ணு பார்க்க வர சொல்லியிருக்காங்க. ஆமாண்டி, நானும் வரேனே. சரி வா, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு கிளம்பு. ஆ சரிம்மா. இதோ தம்பி வந்துட்டான், அவன்கிட்டே சொல்லிடு. அடே, அந்த அமிர்தா பொண்ணு தான் வேணும்னு நின்ன அவங்க அப்பங்கிட்ட போய் என்ன மாய மந்திரம் போட்டியோ தெரியல, இப்போ ஓகேன்னு சொல்லிட்டாரு. உனக்கு சந்தோஷம் தானே?
ஆ சந்தோஷம்மா. இன்னைக்காம்மா வர சொன்னாரு?
ஆமாண்டா, சீக்கிரம் போய் கிளம்பு.
ஆ சரிம்மா.
அவனை பாத்தியாம்மா, ஓகே சொன்னா என்ன சந்தோஷத்தை, என்ன இருக்காதா?